அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம periyazhwar திருமொழியில 4ஆம் 10 10ஆம் thirumozhi பார்க்கலாமா? இதுல உயிர் பிரியற நேரத்துல உடலும் மனசும் தளர்ந்து போய் இருக்கும். அப்ப யமகிங்கர்கள் நம்ம ஒரு புறம் பயமுறுத்த, அந்த நேரத்துல உன் நாமாவை என் நாக்கு சொல்ல முடியாம மனசு நினைக்க முடியாம போயிடுத்துன்னா என்ன பண்றது? அதனால இப்பவே உன் நாமாவை சொல்லிண்டே இருக்கேன். நீ இத அப்ப உன் மனசுல வச்சுண்டு என்னை காப்பாத்தணும்னு இந்த 10 பாசுரங்களை சொல்றார் ஆழ்வார். இது நமக்கும் ஒரு வழியை காட்டுற மாதிரி இருக்கு. அதனால ஆழ்வார் எப்படியெல்லாம் சொல்றாருன்னு பார்க்கலாம் வாங்கு. துப்புடையாரை அடைவது எல்லாம் சோர்விடத்து துணை ஆவர் என்றே ஒப்பிலேன் ஆகிலும் நின் அடைந்தேன் ஆணைக்கு நீ அருள் செய்தம்மையாள். ஏய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. காக்கும் சாமர்த்தியம் படைத்தவனே, உன்னை அடைக்கலம் புகும் காரணம் நான் சோர்வடையும் போது நீ துணையா நிப்பேங்கிற காரணத்தால தான். அப்படி காக்கப்படுவதற்கு நான் தகுதியற்றவனாக இருந்தாலும் நீ சொல்லலாம் உனக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு. ஆனா அன்னைக்கு அந்த கஜேந்திரன் ஆணையை காப்பாத்தினியே, அந்த காரணமே இன்னைக்கு நீ என்னை காப்பாத்த உன்னை நான் சரணம்னு நிற்கிறேன். கடைசி காலத்துல நோய் வந்து என்னை வருத்தும் போது என்னால உன்னை நினைக்க முடியாம போகலாம். அதனால நான் இப்ப நல்ல நினைவுல இருக்கும்போதே உன்னை சரணம்னு பற்றி கேட்கிறேன். பாம்பு படுக்கையில் சயனித்திருக்கும் எம்பெருமானே, என்னை காத்தருள வேண்டும். சாமிடத்து என்னை குறிகொள் கண்டாய் சங்குடு சக்கரம் ஏந்தினானே, நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் நமன்தமர்கள். போமிடத்து உந்திரத்து எத்தனையும் புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை. ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. சங்கு சக்கரம் ஏந்தி திருவரங்கத்தில் பாம்பினை படுக்கையாக கொண்டு சயனித்திருப்பவனே, என் உயிர் பிரியும் சமயம் யமபடர்கள் நாக்கை மடித்து என்னை பலவிதமா தண்டிப்பதற்கு இழுத்துண்டு போற நேரத்துல மாயையின் காரணத்தால் நான் உன்னை சிறிதும் நினைப்பேனோ என்று தெரியவில்லை. நான் தெளிவுடன் இருக்கும் இப்பொழுதே உன்னிடம் சொல்லி வைக்கின்றேன். நீ அப்பொழுது என்னை காத்தருள வேண்டும். எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எற்றி நமன் தமர் பற்றும் போது நெல்லுமென் என்னும் உபாயமில்லை. நேமியும் சங்கமும் ஏந்தினானே, சொல்லலாம் போதே உன் நாமம் எல்லாம் சொல்லினேன். என்னை குறிக்கொண்டு என்றும் அல்லறப்படா வண்ணம் காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. திருச்சக்கரமும் திருச்சங்கும் கைகளில் ஏந்தி கொண்டிருப்பவனே, என்னோட மரண தருவாயில் யமபட்டணம் போகும் வழியில் யமதூதர்கள் என்னை பிடித்து இழுத்துச் செல்ல வரும்போது அவர்களை நில்லுங்கள் என்று சொல்லி அவர்கள் தடுத்து நிறுத்த என்கிட்ட ஒரு உபாயமும் இல்லை. என்னால சொல்ல முடியற இந்த நேரத்திலேயே உன் திருநாமக்களை எல்லாம் சொன்னேன். திருவரங்கத்தில் பாம்பு படுக்கையில் சயனித்திருக்கும் எம்பெருமானே, என்னை எப்பொழுதும் உன்னோட உள்ளத்தில் வச்சுண்டு யமதூதர்களின் கையில் அகப்பட்டு வருந்தாதபடி நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும். ஒற்றை விடையனும் நான்முகனும் உன்னை அறியா பெருமையோனே, முற்ற உலகு எல்லாம் நீயே ஆகி மூன்றெழுத்து ஆய முதல்வனே, ஓ அற்றத்து வாழ்நாள் இவற்றுக்கு என்று எண்ணி அஞ்ச நமந்தமர் பற்றுதல் உற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே.
தன்னிகரற்ற ரிஷப வாகனனான சிவபெருமானோ பிரம்மாவும் அறிய முடியாத பெருமையை உடையவனே, அனைத்து உலகங்களும் நீயே ஆகி மூன்றெழுத்து பிரணவத்தின் சொரூபியும் எல்லாவற்றிற்கும் மூல காரணனே, திருவரங்கத்தில் சயனித்திருப்பவனே, இவனுக்கு ஆயுள் முடிந்தது என்று யமபடர்கள் வந்து நான் நடுங்கும்படி என்னை பிடிக்க வர நேரத்துல பக்தரக்ஷகனான நீ என்னை காப்பாற்ற வேண்டும். பைய அரவின் அணை பாற்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி, உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியிற் தோற்றினாய் நான்முகனை. வைய மனிசரை பொய்யென்று எண்ணி காலனையும் உடனே படைத்தாய். ஐய, இனி என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. விரித்த படங்களை உடைய பாம்பு படுக்கையில் திருப்பாற்கடலில் சிறந்த அழகுடன் சயனித்திருப்பவனே, எல்லா உயிர்களும் உயர்ந்த நிலையை அடையும் பொருட்டு உன்னோட நாபியில் பிரம்மாவை தோற்றுவித்தவனே, பூமியில் மனுஷர்கள் தமது கடமைகளை புறக்கணிப்பர் என்றெண்ணி யமனையும் உடனே படைத்தவனே, பெரியோனே, திருவரங்கத்தில் பாம்பின் மீது சயனித்திருப்பவனே, இனி என்னை யமபயத்திலிருந்து நீதான் காத்தருள வேண்டும். தன்னென இல்லை நமந்தமர்கள் சால கொடுமைகள் செய்யா நிற்பர். மண்ணொடும் நீரும் எரியும் காலும் மற்றும் ஆகாசமும் ஆகி நின்றாய். என்னெல்லாம் போதே உன் நாமமெல்லாம் எண்ணினேன். என்னை குறிகொண்டு என்றும் அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. கொஞ்சமும் தயையில்லாத யமதூதர்கள் மிகவும் கொடிய தண்டனைகளை எனக்கு அளிப்பார்கள். பஞ்சபூதங்களாக நிற்பவனே, அனைவருக்கும் சுவாமியானவனே, எனக்கு சக்தி இருக்கும்போதே உன் திருநாமங்களை எல்லாம் மனதாலும் வாயாலும் கூறி வைத்தேன். திருவரங்கத்தில் பாம்பு படுக்கையில் படுத்திருப்பவனே, நீ எப்பொழுதும் என்னை உன் திருவுள்ளத்தில் காத்தருள வேண்டும். செஞ்சொல் மறைபொருள் ஆகி நின்ற தேவர்கள் நாயகனே எம்மானே, ஏஞ்சலில் என்னுடைய இன்னமுதே, ஏழு உலகும் உண்டாய் என் அப்பா. வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும்போது அஞ்சலை என்ற என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. சிறந்த சொற்களை கொண்ட வேதத்தின் அர்த்தமாகவும் தேவர்களின் தலைவனாகவும் இருப்பவனே, குறையேதும் இல்லாத அமிர்தம் போன்றவனே, ஏழு உலகுக்கும் சுவாமியானவனே, என்னுடைய தந்தையே, திருவரங்கத்தில் பாம்பின் மீது சயனித்திருப்பவனே, வஞ்சனையே உருவான யமதூதர்கள் என்னை கொடுமைப்படுத்தி பிடிக்கும் பொழுது பயப்படாதே என்று சொல்லி என்னை வந்து காக்க வேண்டும். நான் ஏதும் உன் மாயம் ஒன்றறியேன். நமந்தமர் பற்றி நலிந்திட்டு இந்த ஊனே புகே என்று மோதும்போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். வான் ஏய் வானவர் தங்கள் ஈசா, மதுரை பிறந்த மாமாயனே, என் ஆனாய் நீ என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. எனக்கு உன் மாயைகளை பற்றி ஒன்றும் தெரியாது. யமகிங்கர்கள் என்னை பிடித்து துன்புறுத்தி பிறகு மற்றொரு கொடிய சரீரத்தில் புகுமாறு தள்ளும்போது நான் உன்னை நினைப்பது சாத்தியமற்றது. பரமபதத்தில் வசிக்கும் நித்தியசூரிகளின் தலைவனே, ஸ்ரீ மதுராவில் பிறந்த மாயசக்தி படைத்தவனே, என்னுடையோனே, திருவரங்கத்தில் பாம்பின் மீது சயனித்திருப்போனே, நீ என்னை புறக்கணிக்காமல் காத்தருள வேண்டும். குன்றெடுத்து ஆணிரை காத்த ஆயா, கோணிரை மேய்த்தவனே எம்மானே, அன்று முதல் இன்று அறுதியா ஆதியஞ்சோதி மறந்து அறியேன். நன்றும் கொடிய நமந்தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும்போது அன்று அங்கு நீ என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே.
கோவர்தன மலையை குடையாக பிடித்து பசுக்கூட்டங்களை காத்தவனே, ஆயர்குல மைந்தனே, மாடுகளின் கூட்டத்தை மேய்த்தவனே, அன்று முதல் இன்று வரை ஜோதிஸ்வரூபனான உன்னை நான் மறந்திலேன். மிக கொடிய குணமுடைய யமதூதர்கள் என்னை துன்புறுத்தி பலாத்காரமாக பிடிக்கும் சமயத்தில் ஸ்ரீரங்கத்தில் பாம்பு படுக்கையில் படுத்திருக்கும் நீ அந்த தருணத்தில் என்னை காத்தருள வேணும். மாயவனை மதுசூதனனை மாதவனை மறியோர்கள் ஏத்தும் ஆயர்கள் ஏற்றினை அச்சுதனனை அரங்கத்தரவனை பள்ளியானை வேயர் புகழ் வில்லிப்புத்தூர் மண் விட்டுச்சித்தன் சொன்ன மாலை பத்தும் தூய மனத்தனர் ஆகி வல்லார் தூமணிவண்ணனுக்கு ஆளர்தாமே. மாயசக்தி படைத்தவனும் மது என்ற அரக்கனை அழித்தவனும் ஸ்ரீதேவியின் கணவனும் வேதம் ஓதுபவர்களால் போற்றப்படுபவனும் இடையர்குல தலைவனும் பக்தர்களை என்றும் நழுவவிடாத குணம் படைத்தவனும் ஸ்ரீரங்கத்தில் பாம்பின் மீது சயனித்திருப்பவனை குறித்து தன்னுடைய பிறந்த குடிக்கு புகழ் சேர்த்தவரான ஸ்ரீவில்லிபுத்தூரின் பெரியாழ்வார் மாலை போல் தொடுத்தருளிய இந்த 10 பாசுரங்களை தூய மனதுடன் படிப்பவர்கள் அப்பழுக்கற்ற நீலமணி நிற மேனியுடைய எம்பெருமானுக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் பெறுவர் என்று பலஸ்ருதியோட ஆழ்வார் முடிக்கிறார்.